Dindigul மாவட்டம் மெட்டூர், காமலாபுரம், கொடைரோடு, அம்மையநாயக்கனூர் பகுதிகளில் சிறுமலை அடிவாரங்களில் திராட்சை தோட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. அதேபோல் சின்னாளப்பட்டி, வெள்ளோடு, அமளி நகர் இப்பகுதியிலும் சிறுமலை அடிவாரங்களில் திராட்சை தோட்டங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிட்டு சாகுபடி செய்து வருகிறார்கள். இப்பகுதியில் விளையும் திராட்சைகள் சுவை மிகுந்த திராட்சைகளாக இருக்கும். புளிப்பு இருக்காது, இனிப்பு சுவையுடன் காணப்படும் திராட்சைகளாகும். சுவை மிகுந்த திராட்சை மருத்துவ குணம் உண்டதாக பொதுமக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. சிறுமலை அடிவாரத்தில் உள்ள திராட்சை தோட்டங்கள் செழுமை மிக்கதாக விளங்குகிறது. மழைக்காலங்களில் திராட்சை தோட்டங்களில் பழங்கள் சேதமடைந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறது. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைகிறார்கள். நாளடைவில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் திராட்சைகளை உற்பத்தி செய்வதில் அச்சத்துடன் உள்ளனர். அரசு நிவாரணம் வழங்க முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேல்மணி. மழை பெஞ்சு இதனால ரொம்ப கழிவு ஆயிடுச்சுங்க. இது வெட்டுறதுக்கும் கை பார்க்கவும் முடியலை. வெட்டினாலும் வெட்டுக்கூலி அவங்களுக்கும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஆர்டரும் கிடைக்க மாட்டேங்குது. மழைனால வாங்கவும் மாட்டேங்கிறாங்க கொஞ்சம். அதனால அவங்களுக்கு இது வியாபாரமும் கொஞ்சம் இது வெட்டுறவங்களுக்கு அவங்க தோட்டத்துக்காரங்களுக்கு இதில் வெட்டுக்கூலி கூட கொடுக்க முடியாது. அவ்வளோ தூரம் நஷ்டம் தான். இந்த தடவைகள்லாம் கழிவு ரொம்ப கழிவாகுது. கை பார்க்க முடியல எங்களால். அது கை பார்த்து அவங்க கேட்குற ஆர்டர் கொடுக்கவும் முடியல. அது ஆர்டர் கிடைக்கும்போது வெட்டி கொடுக்க முடிய மாட்டேங்குது. அவ்வளோ கழிவாகுது, ரொம்ப கழிவாகுது. இந்த கோடை இது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து கூலி கூட கட்டுப்படி ஆகாது. இந்த மழைனால தான் இவ்வளோ பாதிப்பு, ரொம்ப பாதிப்பாயிருக்கு. இந்த வந்து அவங்களுக்கு இந்த மருந்தடித்த கூலி, இந்த வெட்டுக்கூலி கூட கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த தடவை இதாக கழிவாயிருச்சு, நஷ்டமாயிருக்கு. இந்த மழை காரணத்தினால தான் இப்படி இதாயிருக்கு.
எங்கள் பேர் சாந்தி. நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். விவசாயத்தில் வந்து எங்களுக்கு வந்து இந்த மழை கோடைக்கு வந்து எங்களுக்கு வந்து நஷ்டமாக தான் ஆகுது. ஆனால் வந்து வெட்டுக்கூலி கூட எங்களால் கொடுக்க முடியல. வெட்டுக்கூலி கொடுத்தாலும் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க காய். அந்த அளவுக்கு நஷ்டமாயிடுச்சு, கழிவாயிடுச்சு. நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணி 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம். பண்ணியிருந்தாலும் அதுக்கு எதுவும் பலன் கிடைக்கல. இப்போ நாங்கள் பண்ணலை.